பெரியார் குறித்து திரு சீமான் அவதூறாக பேசிட்டாருன்றதுக்காக பல பேர் கட்சியிலேருந்து போனாங்க. இன்னைக்கு பெண்கள் குறித்தும் இப்படி பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? நிறைய பெண்களுமே கட்சியிலேருந்து போக தொடங்கிட்டாங்க, போக போகிறாங்களா?
அன்னைக்கு கூட்டுன கூட்டம் உங்களுக்கு சொல்லியிருக்கும் வளசரவாக்கத்தில். யாரை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு நிற்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிக பெரும் சக்தியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. அந்த அச்சம் தான் உங்களுக்கு. பெண்கள் இன்னும் அதிகமாக கட்சியை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்காங்க, பொறுப்பில் இருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர்களையும் அண்ணி அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் அவங்க அம்மா அவர்களையும் மிக கேவலமான வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்காங்க. யாராவது ஏதாவது கண்டிச்சிருக்காங்களா? யாராவது இதை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்களா? சொல்லுங்க. எல்லாரும் ரசிச்சிருக்காங்க, சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவங்க காணொலி அனுப்பும்போது எல்லாம் ரசிச்சு சந்தோஷப்பட்டவர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. அந்த பெண்ணை பத்தி அண்ணன் அவர்கள் பேசணும்னு இன்னைக்கு வந்து பேசுறாங்க. ஏதாவது பெரியாரை பற்றி பேசினால், பெரியார் பேசினை பேசினால், இல்லை திமுகவை கண்டிச்சால் திமுக செய்யக்கூடிய அத்தனை துரோகங்களுக்கும் இந்த மக்களும் உள்ள சென் எடுத்து சொன்னா உடனே நேரா போய் விஜயலட்சுமி கூப்பிட்டு வந்து ஒரு காணொலியை போட சொல்லி அண்ணன் அவர்களை கொச்சியா பேச வச்சு ரசிச்சிங்கல்ல. முக்தார் அவர்கள் எவ்வளவு கேவலமாக கேட்டுக்கிட்டு தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதை ஏன் இந்த ஊடகங்கள் யாரும் கேட்கல? இந்த அரசு ஏன் தட்டி கேட்கல?
ம்.
அப்ப அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ரசிக்கிறீங்க இல்லையா?
ம்.
எல்லாரும் ரசிக்கிறீங்க தானே? அப்ப ஆணுக்கு ஒண்ணு பெண்ணுக்கு ஒண்ணு, அப்படிதானே?
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகி திரு சசிகுமார் தங்கவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்கள் குறித்த சர்ச்சை, குறிப்பாக விஜயலட்சுமி தொடர்பாக வந்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி விவாதங்கள் வந்து நியூஸில் வரும். ஆனால் இந்த ஒரு ஒரு வார காலமாக பாருங்க, நீங்கள் தொடர்ந்து அவரை பற்றின ஒரு செய்தி கிட்டத்தட்ட வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட்டே வந்து நான் அவங்க கூட இருந்தேன் தான், நான் இல்லைன்னா சொல்லலை, நான் இருந்தேன், ஆனால் அது அவங்க விருப்பப்பட்டு அது போயிட்டாங்க அப்படின்ற நிலைக்கு வந்துட்டார். ஆனால் அவரை விமர்சிக்கக்கூடியவங்க காலைல நீங்கள் ஒரு போஸ்ட் கூட பார்த்துட்டு போயிருந்தீங்க, தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய்யணும், தப்பிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, இது முற்றிலுமாக இந்த திராவிடர் கழகமும் திமுகவும் செய்து தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நாடகம் தான் இது. ஏன்னா இது ஏற்கனவே முடிந்து போன விஷயம். அவர்களை இரண்டு பேருக்கும் நடுவே இருந்த நட்பு என்பது சில காலமாவோ சில மாதங்களாவோ இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவர்களை வைத்து மிரட்டக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். அதற்காக அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இதை வைத்துக்கொண்டு ஐயா சுபவீ அவர்களும் இல்லை கொளத்தூர் மணி போன்றவர்களும் இவர்கள் இதை ஒரு காரணமாக காட்டி தொடர்ச்சியாக இவர்களை வந்து முடிந்து போன அவர்களே வந்து பல முறை வந்து மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசுனது இருக்கட்டும், இல்லை இந்த இந்த இதில் வந்து தொடர்புல நான் இதுலேருந்து விலகி கொள்கிறேன்னு எழுதி கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் இவர்கள் வேண்டுமென்றே வற்புறுத்தி தான் இவங்களை கூப்பிட்டு வந்து இதை பேச வைக்கிறாங்கிறது தான் உண்மை.
ம்.
அதுதான் நடந்தது. அப்படி இருக்கும்போது தான் அண்ணன் அவர்கள் பெரியாரை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது இன்னும் அது வீரியமாக பெரியார் அவர்களின் பிம்பம் உடைக்கப்பட்டோன்னே இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு சுபவீ அவர்கள் தனியாக ஒரு பேட்டியே கொடுத்துருக்காரு.
நாங்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம், விஜயலட்சுமி அவர்கள் வருவாங்க அப்படிங்கிற தோரணையில தொனியில ஒரு மிரட்டலா பேசிட்டு போனார். அதுக்கப்புறம் தான் இது திருப்பி பூதகரமா ஆணுச்சு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவர்களுக்கு கருத்தியலாக பேசுறதுக்கு எதுவுமே இல்லாம முற்றுமுழுதாக பெரியார் என்ற பிம்பமும் இந்த திராவிட கழகத்தின் பிம்பமும் திமுகவின் பிம்பமும் உடஞ்சதுனால வேற வழியே இல்லாம இதை எடுத்துட்டு வந்து திருப்பி பேசுறாங்க.
ம்.
அதோட அதோட நீட்சி தான் அவர்கள் போய் மிக கேவலமாக அண்ணன் இதே இதே சுவரொட்டிகளை என்னைக்கு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் சேர்ந்து அண்ணன் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது இதே சுவரொட்டிகளை ஒட்டுன இதே கலவம் தான் இன்னைக்கு அதை திருப்பி ஒட்டியிருக்காங்க. இவரோட தரம், கேவலமான ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே இதோட வெளிப்பாடு தான். மக்கள் எல்லாத்தையும் உற்று நோக்குறாங்க. இவர்கள் எவ்வளோ கேவலமானவர்கள், எவ்வளோ கொச்சையானவர்கள், ஏன் பெரியாரை இந்த இடத்துல பேச வேண்டிங்கிறதுக்கு அவர்களே அந்த காரணத்தை சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு பேருக்கும் நட இடையே நடந்த ஒரு நட்பு சம்பந்தமான பிரச்சனைகள். அது வழக்கு கோர்ட்ல இருக்கு, நீதிமன்றத்தில் இருக்கு, நீதிமன்றம் அதை பாட்டுக்கு. இவங்களுக்கு என்ன வந்துச்சு?
ம்.
எதற்கா அப்படி போடணும்? எதற்கா பாலியல் குற்றவாளின்னு எங்க எதுக்கு சொல்லணும்? அந்த இடத்துல என்ன நடந்தது சொல்லட்டுமே, விரிவா அவங்க பேசட்டும், நம்மளும் பேசுவோம்.
விஜயலட்சுமி அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. சீமான் நான் வந்து பாலியல் தொழிலாளியா, நீ நாசமா போயிடுவ அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஏன் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தணும்?
இல்லைங்க, இல்லை இல்லை, நீங்கள் யாருமே இது வரைக்கும் எல்லா ஊடகமும் சரி அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு காணொலியை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கும் மூணு நாளைக்கும் ஒரு வாரத்துக்கும் அந்த குடும்பத்தை அண்ணன் அவர்களையும் அண்ணி அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் அவங்க அம்மா அவர்களையும் மிக கேவலமான வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்காங்க. யாராவது ஏதாவது கண்டிச்சிருக்காங்களா? யாராவது இதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்காங்களா சொல்லுங்க? எல்லாரும் ரசிச்சிருக்காங்க, சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம்.
அவங்க காணொலி எழுப்பும்போது எல்லாம் ரசிச்சு சந்தோஷப்பட்டவர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. அந்த பெண்ணை பத்தி அண்ணன் அவர்கள் பேசணும்னு இன்னைக்கு வந்து பேசுறாங்க. எப்படி நீங்க இது பண்ண முடியும்? அப்ப இது நாள் வரைக்கும் நீ எங்க போயிருந்தீங்க? அப்ப அவருக்கு குடும்பம் இல்லையா?
ம்.
அவருக்கு மனைவி இல்லையா? பிள்ளைங்க இல்லையா? அவரை நேசிக்கின்ற மக்கள் இல்லையா? எல்லோரும் எதிர்வினை ஆற்ற மாட்டார்களா? அப்ப இவ்வளோ மோசமாக ஒருத்தரை கூட்டு வந்துட்டு ஏதாவது பெரியாரை பற்றி பேசினார், பெரியார் பேசினை பேசினார், இல்லை திமுகவை கண்டிச்சால் திமுக செய்யக்கூடிய அத்தனை துரோகங்களுக்கும் இந்த மக்களும் உள்ள சென் எடுத்து சொன்னா உடனே நேரா போய் விஜயலட்சுமி கூட்டு வந்து ஒரு காணொலியை போட சொல்லி அண்ணன் அவர்களை கொச்சியா பேச வச்சு ரசிச்சிங்கல்ல?
ம்ஹும்.
அப்ப இன்னைக்கு வந்து குதிக்கிறீங்க எல்லாருமே. கனிமொழி அவர்கள்லாம் இன்னைக்கு எத்தனை இடத்துல நீங்க பெண்களுக்கு எதிராக போராடி இருக்காங்க. அவங்க பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை அட்டுழியங்களுக்கு எதிராக எது என்னைக்கு நின்றுருக்காங்க? எதிர்த்து நின்று கேள்வி கேட்டிருக்காங்களா? இன்னைக்கு எங்கேயுமே இல்லாதவங்க என்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பேசுறாங்க.
ம்.
அப்ப நீங்க அன்னைக்கு நட இப்ப அந்த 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 பெண்மணி சொல்றாங்க, நாலு பேருக்கு மேல இவர்கள் மேல வழக்கு கொடுத்துருக்காங்க, இவர்கள் அவர்கள் மேல வழக்கு கொடுத்தாங்க. கர்நாடகால பல தடவை வந்து பேரம் பேசப்பட்டு காசு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அது அந்த வழக்கை வாபஸ் பெற்றிருக்காங்க இல்லையா? ஒருத்தர் மேல கூடிய அண்ணன் சீமான் மாலவர் மட்டும்தான் அவர்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டுங்கிறாங்க இல்லையே? தொடர்ச்சியாக அவர்கள் பல பேர் மேல குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கு.
ம்.
அவர்கள் இதை ஒரு இதை ஒரு தொழிலாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பணம் பறிக்கிற ஒரு தொழிலாக செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது தன் தன் அக்காவிற்கு உடம்பு சரியில்லை, அவர்களுக்கு க நிதி உதவி கொடுங்க அப்படி யார் கேட்டாலும் செய்யக்கூடியதுதான்.
ம்.
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. யார் பணம் உதவி கேட்டாலும் செய்வாங்க. அவரை கூட நட்பு இருந்திருக்கு, அவர் கூட பழகி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்க உதவி செய்யறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
ம்.
நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நீங்க பாலியல் குற்றவாளின்னு எப்படி நீங்க போடுறீங்க?
இல்ல, அவங்க போடுறது இருக்கட்டும். இவர் பேசும்பொழுதுமே பாலியல் தொழிலாளின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் இல்லையா?
இல்ல இல்ல, அது கோபத்தின் உச்சங்க. நீங்க இவ்வளோ நாள் நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. இவ்வளோ நாள் அவங்க பேசுன, இன்னைக்கு அவங்க நாடகம் ஆடுறாங்க, அழுகுறாங்கிறதுக்காக நீங்க அதை பேசுறீங்க.
ம்.
அவங்களுக்கு வலிக்குது இல்ல, வலிக்குது இல்ல. இது வரைக்கும் பேசுனலாம் நீங்க அந்த வார்த்தையை முதல்ல கேட்டுட்டு நீங்க அடுத்து சொல்லணும்.
ம்.
நான் கூசக்கூடிய அத்தனை வார்த்தையிலையும் அவரை பத்தி பேசியிருக்காங்க.
ம்.
அப்பெல்லாம் எங்க போனீங்க? அந்த நேரத்தில் நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கணும்ல.
ம்ஹும்.
நீங்க எல்லா ஊடகமும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதற்கொண்டு அதை எடுத்து அடுத்த அஞ்சு நிமிஷத்துல ஒளிபரப்புறீங்க அவர்கள் காணொலியை.
ம்.
இது இன்னொரு தலைவருக்கு நீங்க பண்ணுவீங்களா? உங்களால் ஒளிபரப்ப முடியுமா? முக்தார் அவர்கள் எவ்வளவு கேவலமாக கேட்டுக்கிட்டு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதை ஏன் இந்த ஊடகங்கள் யாரும் கேட்கல? இந்த அரசு ஏன் தட்டி கேட்கல?
ம்.
அப்ப அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ரசிக்கிறீங்க இல்லையா? எல்லாரும் ரசிக்கிறீங்க தானே?
ம்.
அப்ப ஆணுக்கு ஒண்ணு பெண்ணுக்கு ஒண்ணு அப்படிதானே இல்லையா?
ம்ஹும். ம்.
பெண்ணை சொல்லிவிட்டார் இவருக்கு இப்படி பண்ணவங்க அப்படின்னு சொல்றதுக்கே கோவப்படுறவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அநாகரிகமா பேசிக்கிட்டே இருந்தாங்களே இத்தனை ஆண்டுகளா, ஏன் யாரும் கேள்வி கேட்கல?
ம்.
இப்ப இன்னைக்கு முற்றுப்புறணுங்கிறக்காக தான் அவர் அதை சொல்றாரு. இது தோட முற்றுப்புறணும், இதுக்கு மேல தொடரக்கூடாங்கிறக்காக தான் அந்த அது கோபத்தின் உச்சம் தான் அது.
ம்ஹும். சீமான் அவர்களை வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து அவரை வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு திராவிடத்தின் பேர் இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்படுறதுக்கு என்ன நோக்கம் இருக்க போகுது? இவரை வந்து பண்றதுக்கு
இது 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 திராவிடத்தின் ஒரு ஒரு செயல் திட்டங்க. என்றைக்குமே அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்று நீங்க பெரியார் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறீங்களேன், அண்ணாலேருந்து பெரியார்லேருந்து கொச்சையாக பேசக்கூடியவர்கள், இந்த கலாச்சாரத்தை உருவாக்குனவங்களே இவங்க தான் நான் சொல்றேன்.
அதுதான் சீமானுக்கு ஏன் பண்றாங்கன்னு தான் கேட்குறேன்.
இதே இதே அது அது ஒரு தொடர்ச்சி தான். உங்களுக்கு எதிரியாக யாரை வந்தாலும் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர்களை அவர்களை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதமாக ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
ம்.
அதைத்தான் செய்வாங்க. அதைத்தான் தொடர்ச்சியாக இந்த இந்த இடத்துல தொடர்ச்சியாக அவர்கள் செஞ்சு செஞ்சு செஞ்ச வரலாறு அதுதான். அப்போ அவர்களுக்கு இந்த கூச்சம், வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. கருத்தியலா பேசுறதுக்கு எந்த இது விஷயமே கிடையாது. நேரடியாக அவர்கள் பெண்ணை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க.
ம்.
இந்த பெண்ணுடன் அவருக்கு தொடர்புங்க. இவங்களோட வரலாறை நம்ம பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், ஒரு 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 திராவிட தலைவர் கூட வெளியில நடமாட முடியாது.
ம்ஹும்.
அந்த அளவுக்கு தான் அவரோட வரலாறு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் கடந்து அது தனிப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறோம். நீங்கள் கருத்தியலா பேசுங்க. இந்த மண்ணிற்கான மக்களுக்கான எந்த திட்டங்களும் பிரச்சனைகளும் அதை சார்ந்து அதை பத்தி பேசணும்.
ம்.
அதை விட்டு விட்டு நீங்க தனி மனித தாக்குதலுக்கு வரும்போது இந்த சிக்கல்கள் அவர்களே மாட்டுவாங்க. விரைவில் அதை பார்ப்போம் பாருங்க.
எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, சீமான் வந்து இவ்வளோ அருவருக்கத்தக்க மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் அவர் கூடயே பாருங்க அந்த கட்சியினுடைய பெண்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி கூச்சமா இல்லையா அவங்களுக்குன்னு கேட்குறாங்க.
ஏங்க என்ன எனக்கு யார் இந்த கேள்வியை கேட்டவங்க? கனிமொழி அவர்கள் தான் கேட்டாங்க அந்த வார்த்தையை.
ஆ.
கூட இருக்கிறவனே இடுப்புக்குள்ள குடும்பம் தான் அது.
இல்லையா? இடுப்பை கிள்ளினவங்களோட கூ நீங்க தனியா கனிமொழி அவர்களை ஒரு கூட்டத்துக்குள்ள, திமுக கூட்டத்துக்குள்ள போயிட்டு வெளில வர சொல்லுங்க. எந்த பாதுகாவலரும் இல்லாம ஒரு முறை இந்த கூட்டத்துக்குள்ள, திமுக கூட்டத்துக்குள்ள போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வெளியில வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேசுறேன் நான் கேட்கிறேன்.
ம். ம்.
ஒரு முறை அவங்கள உள்ள போயிட்டு வெளில வந்து சொல்லுங்க. ஏங்க, கூட நின்னவங்களை இடுப்பு, போலீஸை இடுப்பை பிடிச்சி கிள்ளின வரலாறுங்க அது.
ம்.
முன்னெல்லாம் கிடையாது. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவர்கள் ஆட்சியில் எத்தனை க குற்றங்கள் நடந்திருக்கு, இவர் பேசுறாங்களா?
ம். ம்.
ஏங்க, ஒரு ஒரு பெண்ணை நீங்கள் கொண்டு வந்து வைத்து எத்தனை முறை நீங்கள் இவரை வந்து மிக மோசமாக சித்தரித்து க சுவரொட்டிகள் ஒட்டுறதுலேருந்து அவ்வளோ பண்ணுவீங்க, தாங்கிக்கிட்டு பேசாமல் போகணும், அப்படிதானே?
ம்.
அதை நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டால் அவருடன் இருக்கிறவே என்ன அப்படி பண்ணிட்டாங்க? ஏதாவது ஒரு இடத்துல நிரூபிக்கப்பட்டிருக்கா?
ரொம்ப ஆபாசமா பேசுறாரு.
என்ன ஆபாசமா என்ன ஆபாசம் நீங்க சொல்லுங்களேன். ஆபாசமாக எந்த இடத்துல பேசிட்டாங்க?
நான் நான் என்ன வயசுக்கு வந்த பொண்ணு, குடிச்சிட்டு வந்த பொண்ணைய கூட்டின்னு போயிட்டேன் நானு.
ஏங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் எடுத்து சொல்றாரு.
ம்.
அவர் தனிப்பட்ட முறையில் அவர்கள் நட்பு இருந்தவர்கள் அவர்களிடம் அவர்கள் அவர்கள் ஒத்து போனதுதான் நடந்தது. எங்கேயாவது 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 தன்னை வந்து க கடத்தி கொண்டு போனாங்க, இல்லை எனக்கு பிடிக்காதவரோடு க இது இது இருந்துச்சு, இல்லை ஒரு பெண்ணை ஏதாவது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கா சொல்லுங்க.
ம்.
அப்போ அதை வெளிப்படையாக அவர் சொல்லும் போது அதில் என்ன உங்களுக்கு தவறு இருக்கு?
ம்ஹும்.
அதில் என்ன யாரையாவது அப்படி நான் பண்ணுனேன்னு சொன்னேன்னா, நீங்கள் எனக்கும் அவருக்குமான தனிப்பட்ட உறவு, சரியா? நீங்க நித்யானந்தா படுக்கையறையில கொண்டு போய் வச்சு சன் டிவி பார்த்த கதையெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அவமானப்பட்டு நின்னது யாரு? சன் டிவி தானே அவமானப்பட்டு நின்னுச்சு.
ம்.
அந்த மியூச்சுவல் கன்சர்னோட இருக்கிறது தானே அது.
ம்.
அது இவங்க பேசுவாங்களா அதை? அப்போ ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள நடக்கிறதையும் எடுத்து பேசலாமா சொல்லுங்க?
ம்.
நான் வர சொல்லவா? ஒரு ஒரு எம்பிக்களை கதையெல்லாம் சொல்லவா?
ம்.
நான் பேச ஆரம்பிக்கலாமா சொல்லுங்க? ஒரு ஒரு எம்பியுடன் நின்ன புகைப்படம்லாம் காமிக்கவா? அதிமுக எம்பியும் திமுக எம்பியும் இருந்த புகைப்படம்லாம் காமிக்கலாமா?
இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாம்ல.
ஆ.
ஆ வேண்டாம்ல, கஷ்டமா இருக்குல்ல.
திரு சி இல்லை திரு சீமான் அவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா திமுக விட்டுருங்க, மற்ற கட்சிகள்லாம் ஏன் இவருக்கு ஆதரவாக கூட பேசல?
தேவையில்லை. எதுக்கு ஆதரவு? நாங்க ஏன் யார்கிட்ட போய் ஆதரவு கேட்கணும்? தேவையில்லைங்கிற. அவர்கள் எல்லோரும் அதே மாதிரி தான். நான் திருப்பி திருப்பி சொல்றேனே, அவர்கள் எல்லாரும் எல்லாருமே
எப்படி பெரிய பெரியார பெரியாரை தொட்டப்போ எப்படி இவரை தனிச்சு விட்டாங்களோ அந்த மாதிரி விஜயலட்சுமி மேட்டர்லேயும் பாரு தனிச்சு விட்டாங்க.
வேண்டான்ற. நான் என்ன சொல்றேன், திருப்பி நான் என்ன சொல்றேன், ஏன் நாங்கள் போய் இன்னொருத்தரிடம் ஆதரவு கேட்கணுங்கிற? தவறு செஞ்சா ஆதரவு கேட்கணுங்க. என்ன தவறுன்னு நீங்க சொல்லுங்க, தவறு என்னன்னு சொல்லுங்க, குற்றம் என்னன்னு சொல்லுங்க.
ம்.
குற்றம் என்ன, நீ வழக்கு அங்க இருக்கு, நீ நிரூபிக்கப்படணும். ஆமாம், இவர் குற்றம் செய்தார், இவர் வந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டார், இல்ல ஒரு பெண்ணை கற்பல், எங்கேயாவது ஏதாவது நடந்ததுன்னா நீங்க பேசுங்க, நியாயம் இருக்கு.
ம். ம்.
நீங்க எதுவுமே நடக்காம போது நீங்களா ஒரு ஜோடிப்பை ஏற்படுத்தி கொண்டு நீங்க நடந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னது? ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் மேலேயும் பல அவதூறுகள் இருக்கு சொல்லலாமா?
ம்.
துணை முதலமைச்சர் மேல இருக்கு சொல்லலாமா?
ம்.
முதலமைச்சர் மேல இருக்கு சொல்லலாமா?
ம்.
முன்னாள் முதலமைச்சர் மேல இருக்கு சொல்லலாமா?
இருக்கா இல்லையா?
ம்.
இருக்கா இல்லையா?
அதெல்லாம் ஒரு அவதூறு தானே.
போதா இல்லையா? ஏங்க, குற்றம் சாட்டி குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் அது அவதூறு தாங்க.
ஆமா.
யார் வேணாலும் யார் மேல வேணாலும் கை நீட்டலாங்க.
ஆனா இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அண்ணன் சீமான் மீது கொடுத்த புகார் மாதிரி மத்தவங்களாம் யார் மேலும் யாரும் கொடுக்கலையே.
அப்பயே நீங்கள் குற்றவாளின்னு எப்படி சொல்றீங்க? நீங்க நீங்க ஆட்சியில இருக்கிறனால அது வரலங்க.
ம்.
ஆட்சியில இருக்கிறனால வரல. பய நீங்க பத்திரிகையில் எழுதலையா? நான் சொல்லவில்லை எதையுமே, பத்திரிகைகள் வந்தது இதெல்லாம்.
ம்.
நீங்க பத்திரிகை மீது வழக்கு போட்டிருக்கீங்களா?
ம்.
நீங்க சொல்லுங்க, எந்த பத்திரிகை மீது நீங்க வழக்கு போட்டிருக்கீங்களா?
ம்.
இதை இப்போ போட்டது ஜூனியர் விகடன் மேல போட்டிருக்கீங்களா?
ம்.
இல்ல தினமலர் மேல போட்டிருக்கீங்களா?
ம்.
அவர்களெல்லாம் எழுதுனது தானே இது, எழுதுனது தானே எடுத்து பேசுறாங்க. யாரும் இல்லாத பேசலையே, யூகத்தின் அடிப்படையில் பேசலையே. அவர்கள் அவர்கள் பிரசுரிச்சது தானே அதெல்லாம்.
ம். சரி, காவல்துறைக்கு வந்து ஏன் நாம் தமிழர் கட்சியோ இல்லை அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களோ எப்பயும் ஒத்துழைப்பு தராமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குறிப்பாக ஏற்கனவே வந்து வருண்குமார் அவர்களுக்கும் திரு சீமான் அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த பனிப்போர், இப்போ நோட்டீஸ் ஒட்ட வந்த காவல் ஆய்வாளர் வந்து தாக்கிட்டீங்களாம், என்ன நடந்துச்சு அங்க?
முற்றிலும் அவதூறானது, புரியுதுங்களா? இவங்கள் திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த வன்முறை சம்பவத்தை நடத்தணும்னு திட்டமிட்டு வந்தாங்க. இதுதான் உண்மை. அவருக்கு வந்து என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி மீதோ அண்ணன் சீமான் அவர்கள் மீதோ ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம் கடந்த இருந்தது கிடையாது.
ம்.
தொடர்ச்சியாக வன்மத்தை வைத்து அவரோட அவரோட செயல்பாடுகளே குற்றமான செயல்பாடுகள்ங்கிற நான் அந்த காவல்துறை கண்காணிப்பாளரோட செயல்பாடுகளே, அவரை பற்றி நீங்கள் எல்லா இடத்துலையும் விசாரிங்க, காவல்துறையில விசாரிங்க, அந்த அந்த காவல் நிலையத்தில் நீங்கள் விசாரிச்சீங்களே சொல்லுவாங்க அவர் எப்பேற்பட்டவர் என்று.
ம். ம். ம்.
மிக மோசமாக எல்லாரையும் நடத்தக்கூடியவர் தான் அந்த பிரவீன்கிறவர்.
ம்.
மோசம். அதுக்கு முன்னாடி பெசன்ட் நகர்ல வேலை பார்த்துருக்காரு, அங்கேயும் அதே மாதிரி. ஏங்க, ஒரு வடாப்பா விற்கிறவங்க, வடாப்பா விற்கிறவன்ட்ட போய் ஓசியில் கேட்டிருக்காரு.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் போய் வடாப்பா விற்கிறவன்ட்ட கெஞ்சி காசு அவன் கொடுக்கல காசு கொடுறான்னு கேட்டான்.
ம்.
அதுக்காக போய் பேரிகார்டை போட்டு மறித்து அவனை வியாபாரம் பண்ண விடாமல் பார்க்கணவர் தான் இவர். அறப்போர் இயக்கம் அதை பற்றி மிக மோசமாக எழுதியிருக்காங்க இவரை பற்றிலாம்.
ம்ஹும்.
இப்பேற்பட்ட ஒரு வழக்கறிஞர் தாக்குன வழக்கே இருக்கு, வாரண்டே பிறப்பிச்சிருக்காங்க.
ம்.
அவரை தான் கூட்டு வர்றாங்க. அவருக்கும் அன்னைக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்.
ஒருத்தர் வராரு, வளசரவாக்கம் ஸ்டேஷன்லேருந்து வர்றாங்க, கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கணும், வாரண்ட்டு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொடுத்துருக்கணும்.
ம்.
அவங்க வாங்க மறுத்தார்கள் என்றால் தான் நீங்கள் செவத்தில் ஒட்டணும். நீங்கள் அதற்கு முன்பே நேரடியாக ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வந்து ப்ரெஸ்ஸு முன்னிலையில் கொண்டு வந்து முதல்ல ஒட்டுறீங்க. ஒட்டுனதை அவங்க வீட்டுக்குள்ளே உள்ளவங்க எடுத்து படிக்கணும். அப்போ கிழிச்சு தானே படிக்க முடியும் ஒட்டினதை, வேற என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அவங்க வந்து இவருக்காக எல்லா ப்ரெஸ்ஸு நிற்கும் போது அவங்க வீட்டில் உள்ள ம பெண் வந்து அது ப்ரெஸ்ஸுக்கு முன்னு படிக்கணுமா?
ம்.
அவங்க தான் கிழிச்சிட்டு வாங்க வந்து படிக்கணும்னு வாங்குறாங்க. அதில் என்ன தவறு? இவருக்கு என்ன அதில் பொத்துக்கிட்டு வந்துருச்சு?
ம். ம்.
என்ன அப்படி குற்றம் பண்ணிட்டாங்கங்கிற பெரிய என்னமோ ஏதோ பெரிய வால்டர் தேவாரம் மாதிரி அவர் ஏதோ அவர் வந்த நடையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிருக்காரு.
ம்.
பொறுக்கி தான் அப்படி பண்ணுவாங்க.
ம்.
பொறுக்கிகள் தான் அந்த மாதிரி கா கா காவல்துறை ரெண்டு பேரை கூட்டு வந்தீங்களா, அன்யூனிஃபார்ம்ல ஏன் கூட்டு வர்றீங்க?
ம்.
அப்படி என்ன அக்யூஸ்ட் வீடாது?
ம்.
அக்யூஸ்ட் வீடாது? ஒரு தலைவரின் வீட்டுக்கு எப்படி வரணும்னு கூட தெரியாதா? அந்த அடிப்படை அறிவு கூட கிடையாதா? வந்தோடனே ஒரு காவல் அதிகாரி, ஒரு பெண் தனியாக இருக்கிற வீட்டில் காவல் அதிகாரி இருக்காரு, அவரை தள்ளி விட்டு நீங்கள் உள்ளே போறீங்க.
ம்.
என்னங்க எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? அவர் இத்தனைக்கும் மிக அன்பானவர், அவர் யாரையும் அதிர்ந்து பேசக்கூடிய கூடாதவர்.
ம். அவர் தான் துப்பாக்கி எடுத்து மிரட்டினாராமே.
ஏங்க காணொலி எல்லாமே இருக்குங்க, எங்களுக்கே தெரியாங்க அவர் கையில் துப்பாக்கி வச்சிருக்க இத்தனை நாள் இருக்கோங்க.
ம்.
அவர் எப்படிங்க இப்போ இது பண்ணியிருப்பாரு? நீங்கள் பிடிச்சி இழுக்கிறீங்க, அவர் சட்டையை பிடிச்சி இழுக்கிறீங்க. ஒரு கடமைங்க, அவர் சொல்லணும் என்கிட்ட இருக்குன்னு அவர் சொல்றாரு, என்னிடம் துப்பாக்கி இருக்குன்னு அப்பதான் அவர் சொல்றாரு. ஏங்க ஒரு பாதுகாப்பு துறையில அதி அதிகாரியா இருந்தவருங்க அவரு, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்தவர்.
ம். ம்.
அவரை போய் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நீங்க சட்டையை பிடிச்சி அடிக்கிறீங்க, அடிச்சு தரத்தரன்னு இழுத்துட்டு போறீங்க. கூட்டு போய் நீங்க போலீஸ் ஸ்டேஷன், நாங்க போய் ஸ்டேஷன்ல நிக்கிறோம், அரை மணி நேரம் ஆளை கூட்டு வரல, எங்கேயோ கூட்டு போய் ஒரு திடல்ல வச்சு அடிச்சிருக்கீங்க.
ம்ஹும்.
திருப்பி கூட்டு வந்து காவல் நிலையத்தில் வச்சு கை இரும்பு கம்பியில துணியை கட்டி அடிச்சிருக்கீங்க கையில எல்லாத்துலேயும். பதில் சொல்லி ஆகணும், அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து வன்மையாக கண்டிக்கிறது, விரைவில் அதுக்கான பதில் அவர் சொல்லி ஆகணும். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி சாதாரணமாக விடாது.
பெரியார் குறித்து திரு சீமான் அவதூறாக பேசிட்டாருன்றதுக்காக பல பேர் கட்சியிலேருந்து போனாங்க. இன்னைக்கு பெண்கள் குறித்தும் இப்படி பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? நிறைய பெண்களுமே கட்சியிலேருந்து போக தொடங்கிட்டாங்க, போக போகிறாங்களா?
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், சரியா? நீங்கள் அன்னைக்கு வ அன்னைக்கு கூட்டின கூட்டம் உங்களுக்கு சொல்லியிருக்கும் வளசரவாக்கத்தில்.
ம்.
நீங்கள் எந்த காசு கொடுத்தும் எந்த குவாட்ரு கோழி பிரியாணி கொடுத்தும் கூட்டின கூட்டம் இல்லை. காலையில் சொன்னீங்க அண்ணன் வராருன்னு சொல்லிட்டு, இரவு பன்னெண்டரை மணிக்கு தான் நீங்கள் வெளியில் விட்டீங்க.
ம். ம்.
எட்டு மணிக்கு நீங்கள் வர வேண்டிய ஆளை நீங்கள் ரோட்டில் நிப்பாட்டி வச்சிங்க. ஏன்?
ம்.
ஸ்டாலின் வராரு, ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு, அவரோட பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க, இரநூறு பேர் கூட லைவ்ல பார்க்கல, தயவுசெய்து இவரை நீங்கள் இப்போ வர வச்சிங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த கூட்டமும் எல்லா லைவும் இது போக ஆரம்பிச்சிடும், அவரை கொஞ்சம் மெதுவாக வர சொல்லுங்க சார்னு கெஞ்சின போலீஸு கூட இருந்தவனா கெஞ்சின போலீஸ் அவரை ரோட்டில் நிற்க வச்சு எட்டு மணிக்கு வாங்க, இன்னும் பத்து நிமிஷம் ஆக்குங்க, பத்து ஒம்பது மணி வரைக்கும் ஸ்டாலின் பேசி முடிக்கிற வரைக்கும் அவரை மெதுவாக வர சொல்லுங்கன்னு சொல்லி ஒம்போதரை மணிக்கு தான் உள்ளே கூட்டு வந்தீங்க.
ம். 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 ம்ஹும்.
அப்பையும் பதினஞ்சாயிரம் பேர் பார்த்தான்.
ம்.
யாரை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு நிற்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும் சக்தியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. அந்த அச்சம் தான் உங்களுக்கு. அதை ஒன்றுமே செய்ய முடியாது. மறுபடியும் நான் சொல்றேன், ஒரு மாபெரும் தலைவனை நீங்கள் இதை வைத்து கேவலப்படுத்தி நீங்கள் வீழ்த்தி விடான்னு நினைக்கிறீங்களா? அது வந்து நீங்கள் மண் கோட்டை கட்டுற மாதிரி தான், ஒன்றுமே நடக்காது. இதை மிக பெரும் ஆற்றலாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிது. புரியுதுங்களா? திமுக என்றைக்குமே நான் சொல்றேன், நீங்கள் தவறு மேல் தவறு மேல் தவறு மேல் செய்து எங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு தான் இருக்கிறீங்க. அது நன்மை தான் செய்றீங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. இதனால் நாம் தமிழர் கட்சி வீழப்போவதும் இல்லை. பெண்கள் இன்னும் அதிகமாக கட்சியை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்காங்க, பொறுப்பில் இருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது.